வந்து கோடலை எடுத்துட்டு மரம் வெட்டுறவங்க காட்டுக்குள்ள போறாங்க. போன உடனே மரத்துக்கு மரம் ஒவ்வொரு மரம் சொல்லிக்கிறது, நான் வந்து என்ன செய்வேன், பெரிய மரமா, நான் வந்து பெரிய கப்பலா மாறுவேன், ராஜா வந்து என்னுடைய கப்பல்ல போவார் அப்படின்னு சொல்லி ஒரு மரம் சொல்லுது. பக்கத்துல உள்ள மரம் சொல்லுது, நான் வந்து தங்கங்களையும் பொன்களையும் வைக்கிற ஒரு பெட்டியா மாறுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மரம் அந்த மரத்துக்கிட்ட பக்கத்துல சொல்லுது. அப்ப இன்னொரு மரம் ஒரு மரம் சொல்லுது, எனக்கு என்ன செய்ய போறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மரம் வெட்டுறவங்க வந்துட்டாங்க. வந்து மரம் வெட்டுறவங்க வந்தவங்க என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, முதலாவது மரத்தை வெட்டிட்டு போறாங்க. போகும்போது அந்த மரத்துக்கு ஒரே சந்தோஷம். பக்கத்துல இருந்து பேசுறாங்க, இந்த மரம் வந்து கப்பல் செய்யறதுக்கு நல்ல உபயோகமான மரமா இருக்கு, நல்ல விளைஞ்ச மரமா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அப்போ அந்த மரத்துக்கு ஒரே சந்தோஷம், நம்மள என்ன செய்ய போறாங்க, கொண்டு போய் கப்பலை செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரே சந்தோஷம். சேர்ந்து கப்பலை அந்த மரத்தை வெட்டி கொண்டு போயிட்டாங்க. ரெண்டாவது மரத்தை வெட்டும் போது சொல்றாங்க, இந்த மரத்தை ஏன்ட்ட கொடுத்துருங்க, நாங்க பொண்ணுங்களை வெள்ளியையும் வைக்கிறதுக்கு நான் இது ஒரு பெட்டியா மாத்த போறேன் அப்படின்னு சொன்னோம்னா அந்த மரத்தும் பயங்கர சந்தோஷம். நம்மள என்ன செய்ய போறாங்க, ஒரு பொண்ணு வைக்கிற நல்ல ஒரு பெட்டியா மாத்த போறாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷம். அதையும் வெட்டிட்டாங்க. மூன்றாவது மரத்தையும் வெட்டிட்டாங்க. வெட்டிட்டு கொண்டு போய் அந்த மூணாவது மரத்தை என்ன செய்யன்னு தெரியல, கொண்டு போய் குடோன்ல போட்டாங்க. எங்க கொண்டு போய் போட்டாங்க? குடோன்ல. நம்ம பைபிள் நம்ம வீட்டுல இருக்குல்ல, அதே மாதிரி என்ன செஞ்சாங்க, எடுக்காம கொண்டு போய் குடோன்ல போட்டாங்க. போட்டதுக்கு அப்புறம் ரொம்ப காலம் அந்த மரம் காத்துக்கிட்டே இருக்கு, என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. ஒரு நாள் வந்துச்சு, எல்லாம் கவனமா கேளுங்க. இந்த மரம் போய் உட்காந்து கிடந்துச்சுல, காலங்கள் ஆயிடுச்சு. காலங்களுக்கும் மரங்கள் வந்து என்ன செய்யாது, கெட்டு போற பொருள் கிடையாது, பொண்ணா மாறிடும். அப்படி மரங்கள், அந்த மரம் வந்து குடனுக்குள்ள இருக்கு, காலங்களாச்சு. ஒரு நாள் அந்த குடனுடைய கதவு திறக்கப்படுது. அந்த மரம் காத்திருக்கிறதான பலனை பார்த்துக்கங்க. குடன் திறக்க போது திறந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்து நல்ல ஆசரைட்ட கொடுத்து இழைக்கிறாங்க. இழைச்சி ரெண்டு மரமா மாத்துறாங்க. ரெண்டு மரமா மாத்தி ஒன்று மேல ஒன்று வைத்து அடிக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா, இயேசுவை அடிக்க போகிற சிலுவையாக மாறுது. அலையில சொல்லுங்க பார்க்கலாம். யாரெல்லாம் இங்க ரொம்ப நாள் காத்திருக்கிறீங்களோ, யாரெல்லாம் ரொம்ப நாட்கள் எனக்கு ஒரு நன்மை நடக்க மாட்டேங்குது, ஆண்டவர் என்ன வச்சு என்ன செய்ய போறாரு, நான் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பதில் இல்லை அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் காத்திருந்து நீங்க வந்திருக்கிறீங்களோ, ஆனா அந்த கப்பலு அது அதோட போயிருச்சு, பொண்ணு வைக்கிற பெட்டி அதோட போயிருச்சு. ஆனா அந்த மரத்தினுடைய மகிமை மட்டும் இன்ன வரைக்கும் குறையவே இல்லை. அலையில சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ நம்ம என்ன தகப்பன் நம்மளை சிலுவையா மாத்தணும், நம்மளை உபயோகமாக மாத்தணும் அப்படின்னா காத்திருப்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. அலையில சொல்லுங்க பார்க்கலாம். இதுவரைக்கும் நீங்க காத்திருக்கிறதுக்கான பலன் ஒருவேளை இன்று அதனுடைய முடிவா இருக்கலாம். ஆமே. யாரெல்லாம் இதுவரைக்கும் காத்திருந்தீங்களோ அவங்கெல்லாம் மனசார நம்புங்க. விசுவாசம் வந்து ஒருபோதும் நம்மளை விட்டு போகாது. விசுவாசம் வந்து அதனுடைய செய்தே முடிக்கும். அலையில சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு முறை நம்ம பாட போறோம். எல்லா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்ல போறீங்க, தகப்பனே எத்தனை நன்மை எனக்காக செஞ்சீங்க, இந்த ஒரே ஒரு நன்மை தகப்பனே, யாரெல்லாம் தேவையோட வந்திருக்கீங்க சொல்லுங்க, இந்த ஒரே ஒரு நன்மை எனக்காக இந்த செஞ்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல போறாங்க. அந்த மரமாக காத்திருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்று ஒரு முடிவாக இருக்கட்டும். அல்லேலூயா.
எல்லாம் கண்களை மூடுங்க பார்க்கலாம். எல்லாம் உள்ளத்துல ஆழத்திலிருந்து சொல்ல போறோம். தகப்பனே சோதரம்பா, எத்தனை நன்மை எனக்காக செஞ்சீங்க ஆண்டவரே, சோதரம்பா, அதை சொல்றதுக்கோ என்னுடைய நாவுகள் போதாது அப்படின்னு சொல்லி எல்லாம் ஜெபிக்க போறோம். எல்லாம் ஒரு ஜெபமாக அந்த பாட்டை பாடுங்க பார்க்கலாம். எத்தனை நன்மைகள் செய்தீரையா, எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, எதற்கென்று.